இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எரேமியா 30வது அதிகாரம் 17வது வசனம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கடந்த கால தவறுகள்லேருந்து நாம் எல்லாருமே நிறைய காயங்களை பெற்றிருக்கிறோம். நாம் வழி விலகி சென்றிருக்கலாம், இல்லை சோதனையில் தவறி விழுந்திருக்கலாம். நினச்சி பார்த்தோம் அப்படின்னா நம்ம பெருமைப்படுறபடி எதையுமே நம்ம செய்யாமல் இருந்திருக்கலாம். தவறான மனுஷங்க கூட பழகி நேரத்தை எல்லாம் விரயமாக்கியிருக்கலாம். எதிரியாகிய பிசாசு அந்த தோல்விகளை பயன்படுத்தி வருத்தங்கள்லையும் குற்ற உணர்வுலையும் நம்மளை வாழ வைக்கும்படி முயற்சிக்கிறான். அது அவனுக்கு பிரியமானதாக இருக்குது. நாம் செய்த தவறுகளை சுட்டி காட்டி குத்தி காட்டுறான். ஆனால் நம்முடைய தேவன் அவருடைய கிருபையை நமக்கு நினைவூட்டுபவராக இருக்கிறாரு. அவருடைய கிருபையை நம்மளை மாற்ற முடியும். தேவன் நம்முடைய காயங்களை ஆற்றுகிறாரு. இதை நம்ம அனுபவம் மூலமாக பெற முடியும். தேவன் தம்முடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் நாம் நினைவு கூறணும் அப்படின்னு விரும்புகிறாரு. எஞ்சி இருக்கிற காயங்களை மறைக்கும்படி முயற்சி செய்யாதீங்க. அந்த காயங்கள் அவ்வளவுதான், உங்கள் கதை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் அல்ல. மாறா நீங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறீங்க, சுகமடைந்திருக்கிறீங்க, மீட்கப்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் அது. உயிர்ப்புடன் செயலாற்றும்படி நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் அது. தேவன் உங்களை அதிலிருந்து மீட்டு இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் சும்மா இருப்பதற்காக அல்ல, மாறாக இங்கே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று இருக்குது. தேவன் உங்களிடம் ஒரு வேலையை ஒப்புவித்திருக்கிறாரு. உங்களுக்குள்ள என்ன இருக்குதோ அது இன்னொருவருக்கு தேவையாக இருக்குது. ஒருவருக்கு உங்கள் அன்பு தேவை, ஒருவருக்கு உங்கள் புன்னகை தேவை, ஒருவருக்கு உங்கள் ஈவுகள் தேவை. ஆமாம், உங்களுக்குள்ள காயங்கள் இருக்குது. ஆனால் அந்த காயங்கள் உங்களை தகுதி இழப்பு செய்யலை. மற்றவங்களுக்கு உதவி செய்யும்படி அந்த காயங்கள் உங்களை ஆயத்தப்படுத்துகிறது. அவை தேவன் எவ்வாறு உங்களை மீட்டாரு, சுகமாக்குனாரு அப்படிங்கிறதுக்கான நினைப்பூட்டல். அவை அவர்களையும் தேவன் மீட்பார் என்பதற்கான ஒரு உத்தரவாதம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா.
எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அம்மேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. அவங்க அப்பா என்ன காரணத்துக்காக இப்போ கண்ணீர் விட்டுட்ருக்காங்கங்கிறது உமக்கு தெரியும்ப்பா. அம்மேன். என்னென்ன இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த வேலையிலேயே அப்பா உங்களுடைய கரங்கள் அந்த பிள்ளைகளுக்காக அற்புதங்கள் செய்யட்டும் ஏசப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா ரிக்வெஸ்ட் மெசேஜும் அப்பா நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. உங்கள் கரத்தில் கொடுக்குறோம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் உதவி செய்பவராக இருக்கிறீங்கப்பா. அமேன். நீங்கள் எங்களுடைய வேதனைகளை ஏற்றுக்கொண்டீங்கப்பா. எங்களை அப்பா துக்கங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் சுமந்தீங்கப்பா. உங்களுடைய தழும்புகளால் நாங்கள் சுகமாகி இருக்கிறோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய மகத்தான இரக்கங்களினால் எங்களை மன்னிச்சு மீட்டு இருக்கிறீங்கப்பா. அப்பா எங்களுடைய காயங்கள் அதை சாட்சி பகர்கின்றனப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மற்றவர்களும் அப்பா சுகமடையும்படி இந்த காயங்களை நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன் ஏசப்பா. இதே மாதிரி பாடுள்ள அநேக ஜனங்களை மீட்டெடுக்க அப்பா நீங்கள் என்னை பயன்படுத்த போகிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா இருதயத்தில் ஸ்தோத்திரம் ஏசப்பா, இன்றைக்கு நீங்கள் விதைத்த இந்த வார்த்தைகளை அப்பா உம்முடைய காயங்கள்னால நாங்கள் குணமாகி இருக்கிறோம். நீங்கள் அப்பா எங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணி எங்கள் காயங்கள் எல்லாவற்றையும் ஆற்றுவீங்கிறத விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. அம்மேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ உங்களை கொஞ்சம் சோதிச்சு பாருங்கள். உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய காயங்கள் எதனால் வந்துச்சு? அந்த காயங்கள்னால உங்களுடைய கண்ணீர் எவ்வளவு விரயமாயிருக்குங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த காயங்களுக்கான காரணம் எதுவானாலும் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அந்த காயங்களை ஆற்றுபவர் நம் தேவனாக இருக்கிறாரு. அவர் சொல்லுகிறாரு, இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருடைய காயங்களையும் அவர் ஆற்றப் போகிறாராம். சொல்கிறவர் சர்வ வல்ல தேவன், சாதாரண மனுஷன் அல்ல. அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் இன்றைக்கு செய்ய வேண்டியது உங்கள் இருதயத்தின் காயங்களை, உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிளேசத்தையும் அவர்கிட்ட ஊற்றுங்க. அவர் உங்களை ஆற்ற போகிறார். உங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ண போகிறாரு. உங்கள் இருதயத்தின் காயங்கள்னால, பலவித நோய்கள்னால நீங்கள் கஷ்டப்படுறீங்க. அந்த நோய்களை டாக்டர்ஸ்னால் மருந்தால் குணமாக்க முடியலை. உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய காயங்கள் சரியாகும்போது அந்த நோய் ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு வெளியேறும். அதான் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறாரு. அவர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுகிறாராம். உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காயங்களையும் ஆற்றுகிறாராம். ஆமென். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் என்ன காரணத்தினால அந்த காயம் உங்களுக்கு வந்துச்சோ அதை தேவன்கிட்ட வெளிப்படுத்துங்க. தேவன் மாத்திரம்தான் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக உதவி செய்ய தயாராக இருக்கிறாரு.
எந்த மனுஷனையும் நம்பி நீங்கள் போகும்போது உங்களால் சமாதானத்தை பெற முடியாது. ஆனால் நீங்கள் தேவன்கிட்ட வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரால் செய்ய முடியாத காரியமே இல்லைங்கிறப்ப இந்த உலகம் கொடுக்க முடியாத சமாதானம் உங்கள் இருதயத்தில் நிரம்பும். அதுக்கப்புறம் நீங்கள் துக்கமுகமாக இருக்க மாட்டீங்க. உங்கள் இருதயத்தின் காயங்கள் ஆற்றப்படும். நீங்கள் அநேக ஜனங்களுடைய காயங்களை ஆற்றுவீங்க. தேவன் உங்களுக்கு செய்த அற்புதத்தை அவங்களுக்கு சாட்சியாக சொல்லி அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு, அவங்களுடைய காயங்கள் ஆற்றப்படுவதற்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. உங்களுடைய காயங்கள் தேவன் உங்கள் மேலே வைத்திருக்கிற கிருபையை நினைவுபடுத்தணும், அவருடைய இரக்கத்தை நினைவுபடுத்தணும். நீங்கள் செய்த தவறுகளை பிசாசு கொண்டு வரும்போது அதை கேன்சல் பண்ணிடுங்க. என் தேவன் என் மேல் பிரியமாக இருக்கிறாரு, அவருடைய செல்ல பிள்ளையா நான் இருக்கிறேன், அவர் எனக்கு தான் செய்வார். இது வரைக்கும் நன்மை செய்த தேவன் இனிமே எனக்கு தீமை செய்வாரா அப்படின்னு கேட்கும்போது பிசாசு உங்களை விட்டு ஓடி போயிடுவான். உங்கள் இருதயத்தில் நெகட்டிவான எதிர்மறையான எண்ணங்களை கொண்டு வருகிறவன் உங்களை விட்டு நீங்கி போவான். அதுக்கப்புறம் நீங்கள் தேவன் உங்களுக்கு நன்மையை மாத்திரம்தான் செய்வாருங்கிறதுல உறுதியாக இருக்க முடியும். உங்களுடைய காயங்கள் உங்களுக்கு தேவனுடைய இரக்கத்தை ஞாபகப்படுத்தும். நீங்கள் செய்த தவறுகளையோ உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையோ உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து உங்களை குற்ற உணர்வுக்குள்ளாக்கி தேவனை விட்டு பிரிக்க நினைக்கிற சாத்தானுடைய சதியை நாம் இன்றைக்கு முறியடிப்போம். தேவன் உங்களுடைய காயங்களை ஆற்றுகிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுகிறாரு. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் காயங்களையும் நீங்கள் ஆற்றுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அவங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் முன்னாடியும் அப்பா, பிசாசானவன் அவங்க செய்த தவறுகளை, பாவங்களை, கடந்த கால வாழ்க்கையை கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை படாய்படுத்துகிறான் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் அந்த பிசாசானவனை இப்போ இந்த பிள்ளைகளை விட்டு விலக்கி அப்புறப்படுத்துகிறோம் அப்பா. இனி அவை கடந்த கால வாழ்க்கையை ஞாபகப்படுத்தக்கூடாதுப்பா. ஆமென். இந்த பிள்ளைகளை குற்ற உணர்வுக்குள்ளாக்காதபடிக்கு இருதயத்தில் என் தேவன் எனக்கு நன்மை செய்வாருங்கிற உறுதியான அசைக்க முடியாத நம்பிக்கை இன்றைக்கு கொண்டு வாங்க ஏசப்பா. ஆமென். இந்த பிள்ளைகள் மேல் நீங்கள் பிரியமாக இருக்கிறீங்கிற உணர்வை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏற்படுத்துங்க ஏசப்பா. உம்முடைய இரக்கத்தின் ஐஸ்வர்யமுடைய நீங்கள் அப்பா, உம்முடைய தயவை, உம்முடைய கிருபை அந்த பிள்ளைகளுக்கு இப்பொழுது காட்டுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. காயப்பட்டு உடைந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு தேற்றி அப்பா நீங்கள் அரவணைக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒரு பிள்ளை கூட ஸ்தோத்திர ஏசப்பா வெறுமையாய் இந்த ஜெபத்தை என் கூட பண்ணிட்டு திரும்பக்கூடாதுப்பா. இந்த ஜெபம் முடியும் போது அவங்க இருதயத்தில் அப்பா யாருமே கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை உணரணும்ப்பா. அப்பா என் தேவன், நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீங்கங்கிற விசுவாசம் வரணும் ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் சமாதானத்தோடு தூங்கணும்ப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. அமேன். வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம்ப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செவினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாகப்பா. அமேன். நோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.